Hello friends, welcome to Geetha Mami Recipes. இன்றைக்கி கீதா மாமியாத்தில் pirandai thogayal எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி மாலையபட்சம் 4வது நாள். ஸோ pirandai thuvayal தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். அதுக்கு பிரண்டையை இந்த மாதிரி ஆஞ்சி நார் எடுத்து பிரண்டையை ஆஞ்சி இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி ஒரு கப் பிரண்டை, இது கூடவே கருவேப்பிலை ஒரு கப்பு போட்டுருக்கு. இது ரெண்டுத்தையும் அலசி தண்ணி வடிகிறதுக்கு நான் வடிகட்டியில் போட்டுருக்கேன். இதுக்கு வறுக்கிறதுக்கு ஒரு 10 காஞ்ச மிளகா, இது உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நான் 10 காஞ்ச மிளகா போட்டுருக்கேன். ஒரு துளியூண்டு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளியை சுட தண்ணியில் ஊற வச்சு எடுத்து வச்சுட்டுருக்கேன். அரைக்கிறதுக்கு அப்போ தான் வாட்டப்படும். ஸோ 1.5 டேபிள் ஸ்பூன் வெள்ளை உளுத்தம் பருப்பு, கருப்பு எள்ளு 1 டேபிள் ஸ்பூன், இஞ்சி துளியூண்டு ஒரு 2 இன்ச்சுக்கு இஞ்சி எடுத்துட்டு அதை நல்லா நசுக்கி வச்சுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் 1 by 1 நம்ம வறுத்துக்கலாம். இந்த பிரண்டை ஆயிர வீடியோ நான் ஏற்கனவே என்னோடய சேனலில் போட்டிருக்கேன். வேணும்னா நீங்கள் போய் எப்படி ஆயிரதுங்கிறத நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஒரு மூடி தேங்காய், வெல்லம் வந்து நம்ம அரைச்சி முடிக்கிறச்சு லாஸ்ட்டாக ஒரு சுற்று சுற்றி இறக்கிறதுக்கு ஒரே ஒரு டீஸ்பூன் இருந்தால் போதும் வெல்லம். தேவையான அளவு உப்பு. வானலில் வெறுமனே தான் போட்டுக்கணும், எண்ணெய் விடக்கூடாது. ஏன்னா எண்ணெய் விட்டால் வறுபடுற சாமானில் எள்ளுலாம் வந்து வறுபடாது. ஸோ வெறும் வானலில் நம்ம ஃபஸ்ட்டு எள்ளை வறுத்து எடுத்துக்கலாம். எள்ளு வந்து நல்லா படபடபடன்னு வெடிக்கும். அந்த பதத்தில் எடுத்துடணும், இல்லைன்னா கருகிடும். இந்த மாதிரி வெடிக்கிற சவுண்டு கேட்கணும். இந்த மாதிரி வெடிக்கிற சவுண்ட் கேட்கணும். கேட்டோன்னே இறக்கிடலாம். பதே வானலில் துளியூண்டு எண்ணெய் விட்டுன்ட்டேன். காஞ்ச மிளகாயை போட்டு நல்லா வறுத்துக்கலாம். காஞ்ச மிளகா சிகப்பாக ஆகணும். அந்த காஞ்ச மிளகா வறுப்பட்ட வானல்லே உளுத்தம்பருப்பு எடுத்து வச்சோம் இல்லையா, அதையும் போட்டு வறுத்துக்கலாம். உளுத்தம்பருப்பு நல்லா சிகப்பாக வறுக்கணும். அந்த வானலே நம்ம பிரண்டையும் கருவேப்பிலையும் அலசி வச்சோம் இல்லையா, அதை நம்ம போட்டு வதக்கிக்கலாம். பிரண்டை வந்து நல்லா கலர் மாறணும், அது வரைக்கும் வதக்கணும். இல்லைன்னா நாக்கு வந்து அரிக்க ஆரம்பிச்சிடும். இஞ்சி இது கூடவே போட்டு வதக்கிக்கலாம். பிரண்டை நன்னாவே கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி நம்ம போடும்போது பச்சை கலரில் இருந்தது, இப்போ இந்த கலரில் இருந்தால் தான் நாக்கு அரிக்காது. ஸோ இதையும் ஒரு தட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிப்போம். இப்போ தட்டில் ஆற வச்சுட்டாச்சு. இது கூடவே எடுத்து வச்சிருந்த புளி, தேங்காய், உப்பு, வெல்லம் இது எல்லாத்தையும் போட்டு நம்ம கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். நான் இன்னைக்கு வந்து சாதா நாள் பண்ணுறதுனால தேங்காய் ஆட் பண்ணியிருக்கேன்.
இதுவே ஸ்ராதத்துக்கு சமைக்கிறதா இருந்தால் தேங்காய் ஆட் பண்ண மாட்டா. இந்த மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிட்டோன்னா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டும் அதிகமாக இருக்கும். ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா அரைச்சி எடுத்துட்டு இருந்தாச்சு. இங்கே பாருங்கள், கொஞ்சம் நொர நொரன்னு அரைச்சி எடுத்துட்டாச்சு. அவ்வளோதான், நம்மளோட pirandai thuvayal ரெடி ஆகிடுச்சு. இது உடம்புக்கு ஹெல்த்தியும் கூட. நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, ஷேரும் பண்ணிவிடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். பாய்.